Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி ரெண்டு டிஆர் முப்பத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு Ashok Leyland Dost B S four நாலு போல்ட் வண்டி, கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு வண்டி. மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் இருபத்தி நாலு மாதம் எஃப்சியும் பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு கையில் கொடுத்துருவோம். நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ஓசி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கையில் கொடுத்துருவோம். நீங்கள் எங்கே வண்டி வாங்கினாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா, வெல்டு இருக்கா, சேஸ் பெண்ட் இருக்கான்றதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வேறு ஏதாவது Tata Ace, pickup, Dost, Bada Dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பக்காவாக இருக்குது. பெயிண்டிங் எல்லாமே நல்லா இருக்குது. வண்டியோட தொட்டி கண்டிஷன் பாருங்கள். புது தொட்டி பக்காவாக இருக்குது. சைடுங்களை கட்டி ரெடியாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், பிடிச்சா எடுக்கலாம். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா ஒரு பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். வண்டியோட டயர் கண்டிஷன் எல்லாம் பாருங்கள், குட் கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். வண்டியுமே குட் கண்டிஷனில் இருக்குது, எந்த ஒரு குறையும் இல்லை. நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இந்த வண்டிக்கு சிபில் ஸ்கோர் உங்களுக்கு நல்லா இருந்தால் ஒரு அஞ்சரை லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் சிறந்த முறையில் பண்ணி கொடுக்குறோம். இன்சைடு பார்க்கலாம். வண்டி வந்து இன்சைடு பாருங்கள், எல்லாமே நல்லா இருக்குது, எந்த டேமேஜும் இல்லை. வண்டியோட கிலோமீட்டர் செக் பண்ணி பார்த்துக்கலாம் பாருங்கள். எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் கையில் இருந்து எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும்போது க வண்டி வந்து குட் கண்டிஷனில் தான் இருக்கும். ஏன்னா நாலு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு வண்டி, அதனால் கம்மி கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியோட டீட்டெயில் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், இருபத்தி நாலு மாதம் எஃப்சி, பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸு, Dost B S four. வண்டியை வந்து குட் கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா எடுக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் வசதியும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். லோன் வசதி இதுக்கு வந்து ஒரு அஞ்சரை லட்ச ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.